நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ எந்த டாபிக் பற்றி பேச போகிறோன்னா, அந்த டைட்டிலே உங்களுக்கு சொல்லியிருக்கோம், பெரியாரும் ஐயப்பனும் இந்த டைட்டிலே சொல்லியிருக்கோம். ஏன் இப்போ இதை நான் எடுத்துக்கிட்டேன்னாக்க, எனக்கு கொஞ்சம் உறுத்தல் இருந்துகிட்டே இருந்துச்சு. என்னென்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இசைவாணி இசைவாணி இப்போ கொஞ்சம் நல்லா பாப்புலாரிட்டியான ஒரு நபர் தான், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவங்க ஒரு பாடல் பாடியிருந்தாங்க, I am sorry Ayyappa அப்படின்ட்டு ஒரு பாடல் பாடியிருந்தாங்க. அடுத்த சில நாட்களில் இன்னொரு பாட்டு நான் ஒன்று கேட்டேன். இந்த பாட்டுக்கு எதிராக வந்து பாடியிருக்காங்களாம். என்னென்னா, I am sorry சொரியானே அப்படின்ட்டு. ஏன் இப்போ இந்த மாதிரியான இந்த மாதிரியான எதிர்ப்பான ஒரு பாட்டு ஏன் வந்துச்சு? சரி, அப்போ இசைவாணி என்ன தான் அங்கே ஐயப்பனை திட்டி பாட்டு பண்ணியிருக்காங்க? நம்ம அந்த பாட்டை சும்மா அப்படி போகிற போக்கில் கேட்டு போயிடுவோமா, ஏதோ ரசிக்க ரசிச்சுட்டு போயிடுவோம். சில நேரங்களில் கொஞ்சம் டீப்பாக கேட்குறப்ப தான் அதில் ஏதாவது திட்டியிருந்தாலோ அந்த வன்மத்தை கக்கியிருந்தாலோ நமக்கு தெரியும். அதனால் சரின்ட்டு மறுபடியும் நான் அந்த இசைவாணியோட அந்த I am sorry Ayyappa பாட்டை எடுத்து பார்க்குறேன். எனக்கு ஒன்றும் அதில் தெரியல. அந்த சில விஷயங்களை கொஞ்சம் நம்மளும் அப்படியே பார்ப்போமே. இப்போ அவங்களுடைய பாட்டில் அந்த ஃபஸ்ட்டு இந்த அடியை கொஞ்சம் பார்ப்போம்.
I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா என்னப்பா?
I am sorry Ayyappa, நான் உள்ளே வந்தால் என்னப்பா? இதுதான் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் லைனாக இருக்குது. இதில் தப்பாக எதுவுமே படலை. கடவுள்கிட்ட வந்து இவங்க வந்து பர்மிஷன் கேட்குறாங்க. அந்த பர்மிஷனை கூட முதல்ல சாரி கேட்குறாங்க. I am sorry Ayyappa, அதாவது இந்த கேள்வி நான் உன்கிட்ட கேட்க போகிறதுக்கு முதல்ல என்ன மன்னிச்சுக்க. I am sorry Ayyappa, நான் உள்ளே வந்தால் என்னப்பா அப்படின்னு இருக்காங்க.
பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா.
பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லைப்பா. இதுலேயும் எதுவும் தப்பாக தெரியல. ஆமாம், இது பழைய காலம் இல்லைல்ல, பயம் காட்டி அடக்கி வைக்கிறதுக்கான பழைய காலம் இல்லைல்ல. இதுலேயும் எதுவும் தப்பாக தெரியல.
ஜீன்ஸ் பேண்டா புடவையான்னு தான் நானே முடிவு பண்ணிக்குவேன்.
ஜீன்ஸ் பேண்ட்டாக புடவையான்னு நானே முடிவு பண்ணிக்குவேன். இதுவும் தப்பான ஒரு வார்த்தையாக படலை. பெண்களுக்கான உரிமை தானே அது.
நர்ஸான டாக்டரான்னு தான் நானே வளர்ந்து சொல்லிக்குவேன்.
நர்ஸா நான் டாக்டரான்னு நானே வளர்ந்து சொல்லிக்குவேன். இதுவும் எந்த இடத்துலையும் யாரையும் புண்படுத்துகிற மாதிரி இல்லை, தப்பாக இல்லை.
சிங்கிளா கமிட்டடா எல்லாம் நான் எடுக்கிற முடிவுல தான்.
சிங்கிளாக கம்மிட்டடாக எல்லாம் நான் எடுக்கிற முடிவு தான். எல்லா இளைஞர்களும் இப்போ அப்படி தானே இருக்கிறாங்க. இதுவும் நடைமுறை தான் சொல்லியிருக்கிறாங்க. இதில் இதுலேயும் யார் மனசும் புண்படுத்தினதா எனக்கு தெரியல.
திருப்பி அடிக்கவோ இப்ப எனக்கு இருக்குது தைரியம்தான்.
திருப்பி அடிக்கிற தைரியம் எனக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு விஷயந்தான்.
இது என்ன புதுசா ஒரு குழப்பம்? தங்கச்சி உள்ள வந்தா என்ன நடக்கும்? கொடுக்கலன்னா எடுத்துக்க உரிமை, எடுக்கலன்னா எழுதிட கிண்ணமே. அடுப்படிக்கு ஆகாயம் பக்கத்துல, படிச்சு புட்டா எல்லாமே பாக்கெட்டுல.
பிறப்பில் என்ன இருக்கு ரகசியம், திறக்கலன்னா கதவை உடைக்கணும்.
இது என்ன புதுசாக குழப்பம்? எனக்கான உரிமை, நான் இப்போ எனக்கு வந்து திறக்கலன்னா கதவை உடைக்கணும், இதெல்லாம் எல்லாருக்கும் உள்ள போராட்ட குணம் தானே. இதுலேயும் எனக்கு தப்பாக எதுவும் படலை. உங்களுக்கு எதுவும் தப்பாக எதுவும் பட்டால் கமெண்டில் சொல்லுங்கள்.
என்னோட சுதந்திரம் அதை யாரு எனக்கு கொடுக்கணும்? விரும்பிய வாழ்க்கை துணைய நானே தேர்ந்து எடுத்துக்கணும்.
விரும்பிய வாழ்க்கை துணையை நானே எடுத்துக்கணும். இதெல்லாம் பெண்களுக்குள்ள உரிமை தானே. இப்போ உள்ள எல்லா பெண்களுமே அப்படி தானே இருக்கிறாங்க.
வெக்கப்பட்டு நிக்கணுமா, அவன் நெத்தில பொட்டு வைக்கணுமா? கஷ்டப்பட்டு நான் படிச்சு குரங்கு கையில சிக்கணுமா?
கஷ்டப்பட்டு நான் படித்து குரங்கு கையில் சிக்கணுமா? இதெல்லாம் நியாயமாக ஒரு பொண்ணு கேட்குற கேள்வி தான்.
என் லைஃப் எனக்குடா, உனக்கு சோகம் எதுக்குடா?
என் லைஃபு எனக்குடா, அதில் சோகம் உனக்கு உனக்கு எதுக்குடான்னு கேட்டிருக்கிறாங்க. சரிதானே, என் லைஃப்பில் நீ தலையிடுறதுக்கு நீ யார்? தேவையில்லாத ஒரு விஷயம் இல்லை, அதை சொல்லியிருக்காங்க.
என்னோட சுதந்திரம் அதை யாரு எனக்கு கொடுக்கணும்? விரும்பிய வாழ்க்கை துணைய நானே தேர்ந்து எடுத்துக்கணும். சுயமரியாதை இருக்கு, நான் எதுக்குடா கலங்கணும்?
சரி, இப்போ இசைவாணி அவங்க பாடி கொஞ்சம் யூடியூப்பில் பிரபலமான அந்த சாங்கை பற்றி பார்த்துட்டோம். இதில் ஓப்பனிங்லேருந்து பார்த்துட்டோம், நீங்களும் பார்த்துருக்கீங்க. இப்போ அந்த பாட்டை பார்ப்போமா? அந்த பாட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு,
I am sorry, Soriane.
I am sorry சொரியானே அப்படின்ட்டு இருக்காங்க.
ஐயன் எங்கள் மெய்யானே.
ஐயன் எங்கள் மெய்யானே, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அந்த I am sorry சொரியானே அப்படின்ற வார்த்தை இருக்குல்ல, அது தப்பு. அது ஏன் தப்புன்னு சொல்கிறேன்னா, அது ஒரு தனி மனித தாக்குதல். இப்போ இசைவாணி பாடியிருந்தாங்க I am sorry Ayyappa, என்னை மன்னிச்சுக்க ஐயப்பா, இந்த கேள்வி நான் உன்கிட்ட கேட்க போகிறேன், நான் உள்ளே வந்தால் தப்பா அப்படின்ட்டு இப்போ வந்து ஐயப்பன்ட்ட நேரடியாக ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க இசைவாணி. ஐயப்பன் கடவுள் தானே, கடவுள்கிட்ட வந்து நீ இது கேட்கணும் இது கேட்கக்கூடாதுன்ட்டு சொல்கிறதுக்கு வேற யாருக்குமே உரிமை இல்லைல்ல. எனக்கு வேண்டியதை நான் கேட்பேன்ல. அந்த மாதிரி இப்போ இசைவாணிக்கு வேண்டியதை அவங்க கேட்டிருக்காங்க. அதுக்கு எதிர்ப்பாக போட்ட இந்த பாட்டில் வந்து I am sorry சுரியானே, அதாவது இது தனி மனித தாக்குதல். அடுத்து சொல்கிறது ஐயன் மெய்யானே, அதெல்லாம் ஓகே தான். ஐயப்பன் எங்கள் மெய்யானே, அதெல்லாம் ஓகே தான்.
பதினெட்டு படியும் புண்ணியம் தெரியும் எங்கள் பெண்ணுக்கு.
பதினெட்டு படியும் புண்ணியம், நல்ல விஷயந்தான். நீங்கள் புண்ணியமாக கருதுறீங்க, நல்ல விஷயந்தான். நான் ரெண்டு முறை மாலை போட்டு மலைக்கு மலைக்கு போயிருக்கேன். அப்போ சபரிமலைக்கு போயிருக்கேன்.
போகிறப்ப நான் போனப்போ முதல் முறை போனப்போ வந்து கருங்கல் தான், பதினெட்டு படியும் கருங்கல் தான். அதில் அந்த தேங்காய் உடச்சிக்கிட்டே போய் போய் கல் ரொம்ப தேயுதுன்ற அந்த ரீசனில் அதுக்கு ஏதாவது பண்ணணும்னு யோசிச்சாங்க. அப்போ வருமானங்கள் நிறையா ஐயப்பன் கோயிலில் தங்கத்தில் தகடு செஞ்சு அது படிக்கட்டாக அமைச்சாங்க. அதுவே இன்னும் பெரிய பாப்புலாரிட்டி ஆயிடுச்சு எல்லா இடத்துக்கும். நான் முதல் முறை போனப்போ அந்த த எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது, சுற்றி சுற்றி வந்தேன். கிட்டத்தட்ட நான் சின்ன பையன் அப்போ போயிட்டு திரும்ப திரும்ப சுற்றி சுற்றி நான் வந்துக்கிட்டு இருந்தேன். காசுலாம் அப்படியே சதறி கிடக்கும் என்று சொல்லிட்டாங்க, யாரும் குனிஞ்சு காசு எடுக்கக்கூடாது, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, வாட்ச் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. நம்ம அதுவும் எடுக்கிறதுக்கான ஐடியாலாம் இல்லை, அப்படி போயிட்டு வந்தேன். ரெண்டாவது முறை எதுக்கு போனேன்னா அந்த ஜோதி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக போனேன். அப்படி நான் போனப்போ அப்போ ரெண்டாவது முறை போகிறப்பெல்லாம் கேள்விகள்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போல்லாம் எப்படின்னாக்க பாதையை அவங்க அமைச்சு கொடுப்பாங்க. பாதையை அமைச்சு கொடுத்து காவலர்கள் நிற்பாங்க. ஒரு குறிப்பிட்ட இதுக்கு மேலே நம்மளாம் அந்தாண்ட அந்தாண்ட போயிடக்கூடாது, காற்று விடுற அப்படி மறைச்சி நிற்பாங்க. அப்போ நான் கேட்டப்ப எனக்கு எனக்கு குருசாமியாக வந்தவங்களாம் சொன்ன ஒரு தகவல் என்னென்னா, உண்மையான ஐயப்பனுடைய அந்த வழிபாட்டு அந்த த ஸ்தலம் வந்து இப்போ இருக்கிற இந்த இடம் கிடையாது, இன்னும் தள்ளி உள்ளே இருக்குது. அந்த மலைப்பகுதி எந்த கண்ட்ரோலில் வரும்னா தமிழ்நாட்டுக்குள்ளது வந்துடும், அதனால் அங்கே யாரையும் அனுப்புறது கிடையாது அப்படின்ற மாதிரி எனக்கு குருசாமியாக இருந்த ஒருத்தர் தகவல் சொன்னார். அது எந்த அளவு உண்மை பொய்ன்னு நமக்கு தெரியாது. இன்னொருத்தர் ஒருத்தர் சொன்னார், என்னென்னா இது என்ன, ஏன் இந்த காவலர்கள் அந்த பாதையை விட இன்னொரு பாதைக்கு விட மாட்டாங்கிறாங்க அப்படின்ட்டு கேரளாவில் உள்ள இளைஞர்கள் குரூப்பே அங்கே போய், அதாவது அந்த காவலர்களின் அவங்களுடைய கவனத்தை திசை திருப்பிட்டு அவங்கள ஏமாற்றிட்டு அங்கே போய் பார்த்துட்டு வந்ததாகவும் அங்கே கோவில் இருக்கிறதாகவும் தகவல் சொல்லப்பட்டுச்சு. அதை அப்படியே கேரளா அரசு மூடி மறைச்சிட்டாங்க. ஏன்னா கேரளா அரசுக்கான வருமானம் போயிடும் அப்படிங்கிறதுக்காக மூடி மறைச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவல் உண்டு. இன்னும் மேலும் இன்னும் ஒரு சிறப்பு தகவல் என்னன்னாக்கா, இந்த தமிழ்நாட்டிலேருந்து நம்மெல்லாம் அப்படியே வரிஞ்சு கட்டிக்கிட்டு சபரிமலைக்கு போகிறோம் இல்லையா? ஆனால் கேரளாவில் உள்ள எல்லாருமே பழனி முருகன் கோவிலுக்கு வர்றாங்க. இதுதான் அது ஒரு அட்ராக்ஷன். என்னென்னா இங்கே இருக்கிறவனுக்கு அங்கே உள்ளது பிடிக்கும், அங்கே உள்ளவனுக்கு இங்கே உள்ளது பிடிக்கும். இப்போ இந்த கலப்பு திருமணங்களே இந்த காதல் அதுவே அப்படி தான் உருவாகுறது. அது ஒரு அட்ராக்ஷன். அது அது இன்னொரு நாள் இன்னொரு பதிவில் பார்த்துக்கலாம்.
பர்தாவ கரட்டி போட்டு முடிஞ்ச பாபரை வணங்கு புண்ணாக்கு.
இங்கே உங்களுடைய வன்மத்தை வெளிப்படுத்துகிறாங்க அடுத்த லைனில். பர்தாவை கழட்டி போட்டு முடிஞ்சா பாபரை வணங்கு புண்ணாக்கு அப்படின்ற வார்த்தையும் சேர்த்துக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு வார்த்தை என்ன பண்ணாங்க, சொரியானே, இங்கே புண்ணாக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நாத்திகத்தை கையில் எடுத்திருக்கிற அந்த குரூப் இருக்குல்ல, எவ்வளோ கண்ணியமாக வார்த்தைகளை பிரயோகப்படுத்துகிறாங்க, மற்றவங்களுக்கான மரியாதைகள் அந்த விஷயங்களை எப்படி பிரயோகப்படுத்துகிறாங்க. இந்த ஆத்திகர்களாக தங்களை காட்டிக்கிறவங்க எவ்வளோ வன்மத்தை கேட்குறாங்க பாருங்கள்.
நீ புண்ணாக்குன்றது, நீ சொரியானேங்கிறது பொது வெளியில் ஒரு சாங்கை வெளியில் விடுறதுக்கு. இதனால தான் நாத்திகர்களை விட ஆத்திகர்கள் ரொம்ப வன்மம் நிறைந்தவர்கள் அப்படின்ட்டு நான்லாம் சொல்கிறது. இப்போ எல்லாரும் அப்படியா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வரும். எல்லாரும் அப்படி இல்லைல்ல, சில பேர் சொல்லிட்டாக்கா எல்லாரையும் நீங்கள் அந்த மாதிரி சொல்லுவியா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். ஆனால் எல்லோரும் இதற்கு எதிர்ப்பு குரல் கொடுக்கலன்னா அப்போ எல்லோரும் இதை நீங்களாம் ஏற்றுக்கிறீங்கன்னு தானே அர்த்தம். இந்த மாதிரியான வசைப்பாடுதலையும் இந்த மாதிரியான ஒரு மனோ நிலையவும் நீங்கள் ரசிக்கிறீங்க, ஏற்றுக்கிறீங்கன்னு தானே அர்த்தம். நீங்கள் பாருங்களேன், நீங்கள் வந்து இந்த நாத்திகர் கும்பல் ஏதாவது எடுத்து சொல்கிறதையும் ஆத்திகர்கள் எடுத்து சொல்கிறதையும் பாருங்களேன். அந்த காம்படிஷன் வந்துருச்சுன்னா இந்த நாத்திகர்கள் சொல்வதெல்லாம் கருத்தியலாக இருக்கும். அவங்க சொல்கிற கதையில் உள்ள குறைபாடுகளாக இருக்கும். அவங்க சொன்ன கதைகளில் லாஜிக் மிஸ்டேக்காக சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அப்படியே இவங்களை பார்த்தாக்கா வன்மமாக கக்குவாங்க. தனி மனித தாக்குதலாக இருக்கும், திட்டுறதாக இருக்கும், புரிதலற்ற பேச்சாக இருக்கும். இப்படி வன்மத்தை தான் கக்குவாங்க. அதனால தான் நான் வந்து நாத்திகர்களை விட ஆத்திகர்கள் ரொம்ப மோசமானவங்கன்ற ஒரு பார்வை எனக்கு உண்டு.
நாடெங்கும் நாத்தைகம் நாறி போச்சு, நாடே எங்கள் வசம் மாறி போச்சு.
நாடெங்கும் நாரி நாத்திகம் நாரி போச்சு, நாடே இவங்கள் வசமாயிடுச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்க ஒரு புரிதல் இருக்கா என்னன்னு தெரியல. அதாவது இப்போ நான் வந்து கடவுளை கும்பிட்ட குடும்பத்திலேருந்து வந்திருக்கேன். இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட கடவுள் இல்லைன்னு சொல்கிற ஆள் இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து உடனே நான் எனக்கு நாத்திக பட்டம் கட்டிடாதீங்க. இந்த கடவுள் கும்பிட்றவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய குழந்தைகள் தானே நாத்திகர்களாக உருவெடுக்கிறாங்க. இப்போ பெரியார்னா பெரியாரோட பேரர்களாக இப்போ வந்து கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் இங்கே இருக்கிறாங்க கிடையாதுல்ல. இந்த இந்த நாத்திக நாத்திகத்தை தலையில் எடுத்துக்கிட்டு அந்த கருத்தியலை பேசுகிறவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பாலாம் கடவுள் வழியை கும்பிட்டுட்டு இருக்கிறவங்க, கடவுள் கடவுளை நம்புகிறவங்க. அவங்களோட பிள்ளைங்க தான் இப்போ வந்து நாத்திகம் பேசுகிறாங்க. அப்பன்னா நீங்கள் இப்போ பார்த்துங்க என்ன சொல்ல வரேன்ட்டு. நாத்திகம் பேசுகிற குடும்பத்திலேருந்தும் அடுத்த ஜென்ரேஷன் நாத்திகம் தான் பேசுது. ஆத்திகம் பேசுகிற குடும்பத்திலிருந்தும் சில ஜென்ரேஷன் நாத்திகம் பேசுது. அப்போ இந்த பூமி எங்களுதுன்ட்டு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் நாத்திகர்கள் தானே டெவலப் ஆகிட்டு இருக்காங்க. அந்த புரிதலே இல்லையே உங்களுக்கு.
அப்படிதானே இந்த வரிகள் இருக்குது. அடுத்த காலகட்டம்லாம் போக போக கடவுளை கும்பிடலாம் இவனுக்கு நேரம் இருக்காது. அவன் அவன் போய்க்கே இருப்பான். அந்த அந்த இந்த தப்புக்கள் மூட நம்பிக்கைகள்லாம் ஒரு பக்கம் எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் புத்திசாலியாகவே வளர்ந்துட்டு இருக்காங்க. நான் அந்த அறவேக்காட்டாக இருக்கிற டிக்கெட்டெல்லாம் அதுக்கெல்லாம் வரல. அதெல்லாம் அவங்க சில பேர் திருந்துவாங்க, சில பேர் காலம் முழுக்க அப்படியே நம்ம தாத்தா பாட்டிலாம் அப்படியே இருந்துட்டு இறந்து போனாங்க, அந்த மாதிரி இருந்துட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். இந்த புத்திசாலியாகவும் யோசிக்க யோசிக்கிற திறன் உள்ளவர்கள் மட்டும் நான் சொல்கிறேன், அடுத்தடுத்து இந்த பூமியை மாற்றிடுவாங்க.
ஆணில தொங்குறியே நீ என்ன காலண்டரா?
அடுத்த தாக்குதல், ஆணியில தொங்குறிய நீ என்ன காலண்டரா? ரொம்ப யோசிச்சிருக்காங்க. நான் பார்த்த நிறையா கடவுள்கள்லாம் ஆணியில தான் தொங்குது காலண்டரில். இப்போ அதெல்லாம் இவங்க என்னத்தை எப்படி சொல்ல போகிறாங்க? சரி, இதை நம்ம எடுத்துக்கிறோமே, அடுத்து இவங்களுக்கு இந்த வார்த்தை இருக்கே, நம்ம கடவுளும் நிறையா ஆணியில் தொங்குது, வெடியில் சுருட்டி அடித்து வெடித்து செதறுது, இந்த பொ புகையில வெத்தலை சீவல் சீவல்லாம் இருக்குல்ல, அதில் லட்சுமி படத்தை போட்டு வச்சுருப்பாங்க, இன்னும் என்னென்னமோ இருக்குது. அதெல்லாம் என்ன சொல்லுவாங்க?
அகிலம் காக்கும் ஐயப்பனே எங்கள் ஆண்டவரா. காவல் தெய்வம் கருப்பன் வருவான், கருப்பர் கூட்டம் கருவை அறுப்பான்.
காவல் தெய்வம் கருப்பன் வருவான், கருப்பர் கூட்டம் கருவை அறுப்பான். சரி, கருப்பர் கூட்டம் யாரு? எனக்கு புரியல. கருப்பர் கூட்டம் மனிதர்கள். அந்த மனிதர்களை யார் படைச்சது? இந்த சைத்தான் சொல்லுவாங்களே, அவங்க படைச்சதா என்ன? அது கடவுள் படைச்ச ஒரு குரூப்பு தானே. உங்களை எப்படி படைச்சாங்களோ அப்படி தானே. உங்களுக்கு சொல்லி கொடுத்தது தானே இவங்களுக்கும் சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இவங்க மட்டும் புத்திசாலித்தனமாக கேள்வி கேட்க ஆரம்பித்தாங்க. அந்த கேள்விகளை இவங்களால தாங்க முடியல. அந்த கேள்விக்கு பதில் இல்லை இவங்கள்ட்ட, இவங்களால தாங்கவும் முடியல. அதுக்கான வன்மம் தான் இது. கருப்பர் கூட்டத்தை கருவோட என்ன இது இல்லை, இது இங்கே சரி இங்கே சொல்கிற, இன்னும் மற்ற மற்ற நாடுகள்லாம் இருக்கே, இந்த சாமியை கும்பிடாதவங்க நிறையா இருக்கிறாங்களே. அப்போ உங்களோட உங்களுடைய கருத்து என்ன? இந்த நம்ம இந்து தவிர முஸ்லீம்லேருந்து கிறிஸ்டின்லேருந்து இந்த வேறு வேறு சாமியை கடவுளாக கும்பிட்ற எல்லாரையும் வந்து கரு அறுத்துருவார் அப்படி தான் சொல்ல வரீங்களா? இந்த இந்த ஐயப்பனை யாரெல்லாம் சாமியாக ஏற்றுக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் உயிரோடு இருப்பாங்களா? இந்த மாதிரி தான் ஏதாவது இவங்க இஷ்டத்துக்கு ஏதாவது லாஜிக்கே இல்லாமல் சொல்லிவிடுறது, அப்புறம் மாட்டிக்கிறது. இப்போ விஷயத்துக்கு வருவோம். என்னென்னா, இப்போ இந்த இசைவாணி அவங்க பாடின பாட்ட பாடலில் உள்ள வரிகள் எல்லாமே அவங்களுடைய உரிமை சார்ந்தது. அவங்களுடைய அவங்க மட்டும் இல்லை, அவங்க இந்த அவங்கள தான் அவங்கள மட்டும் தடுக்கல, அந்த கோயில் உள்ள எல்லா பெண்களையும் தானே தடுத்தாங்க. எல்லா பெண்களையும் ஏன் தடுத்தாங்க வரக்கூடாதுன்ற ஒரு புரிதலே யாருக்கும் கிடையாது. ஏன்? அந்த காலகட்டத்தில் இவ்வளோ ஒரு சேஃப்டியான இது கிடையாது. அப்போ அப்போ காட்டில் மிருகங்கள் நிறையா உண்டு. இந்த வயசுக்கு வர்ற வர்றவங்க போனாக்க அந்த அவங்க பீரியடு ரத்த வாடை, அந்த ரத்த வாடையினால் மிருகங்கள் வந்து அட்டாக் பண்ணுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் அந்த பெண்கள் வரக்கூடாதுன்னு சொன்னாங்களே தவிர பெண்கள் வ வந்தால் தீட்டு ஐயப்பனுக்கு ஒத்துக்காதுன்னுலாம் கிடையவே கிடையாது. ஏன் அம்மா அம்மாவுக்கு தலைவலிக்கு புளிப்பால் வேணும்னு போய் புளியவே ஓட்டிகிட்டு வந்தவர் தானப்பா ஐயப்பன். அப்போ பெண்ணியத்து மேலே எவ்வளோ ஒரு பக்தி இருந்திருக்கு அவருக்கு. அவரு ஏன் பொம்பளையே வரக்கூடாதுன்னு சொல்ல போகிறாரு? நம்ம ஆளுங்க தடுத்தது, நம்ம ஆளுங்க தடுத்தது தப்பு இல்லை. அவங்க என்ன ஐடியா, இவங்க வந்தாங்கன்னாக்கா அந்த ரத்த வாடையில் மிருகங்கள் வந்து அட்டாக் பண்ணிடும். அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் தான் சொல்லியிருக்காங்க. அந்த நல்ல எண்ணத்தை சொன்னதை புரிஞ்சிக்காம நீங்கள் வந்து அதுதான் சாஸ்திரம் அதுதான் சம்பிரதாயம் தூக்கி பிடிக்கிறீங்கல்ல, அங்கே தானே உங்களுடைய அறிவு கேள்விக்குள்ளாகுது. அன்னைக்கு தடுக்கிறதுக்கோ பாதுகாக்கிறதுக்கோ எந்த வழியும் இல்லை. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லையே. இன்னைக்கு எல்லா வசதியும் இருக்கே, இன்னைக்கு ஏன் தடுக்கிற? இதெல்லாம் அலசி ஆராய்ச்சி படுத்துட்டு தானே கோர்ட்டே தீர்ப்பு சொன்னாங்க பெண்கள் போகிறதுக்கு அனுமதி உண்டுன்னு. நீங்கள் ஏன் முரண்டு பிடிச்சிட்டு நிற்கிறீங்க? இங்கே நிறையா விஷயங்கள் அப்படி தான். நமக்கு ஒவ்வாத நிறையா விஷயங்களை இதுதான் சம்பிரதாயம், இதுதான் ஃபாலோ பண்ணணுன்ட்டு அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறது. சரி, இப்போ இந்த இசைவாணி பாடுன அந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அந்த வரிகள்லாம் இருக்குல்ல, அது அவங்களுக்கு மட்டும் இல்லையே, எல்லா பெண்களுக்குமான உரிமை தானே அது. இப்போ நான் என்ன கேட்குறேன், ஒரு பெண்ணு சின்ன வயசில் கல்யாணம் ஆகி விதவை ஆயிடுச்சு. அந்த பொண்ணு முதல்ல விரும்புமா, நான் இப்படியே தான் இருப்பேன், இனிமேல் வேறு கல்யாணம்லாம் பண்ணிக்க மாட்டேன், எனக்கு வெள்ளை துணி கொடுங்க, நான் பொட்டு வைக்க மாட்டேன், பூ வைக்க மாட்டேன், நான் வீட்டில் போய் உட்காந்துக்கிறேன், மூலையில் உட்காந்துப்பேன், விசேஷங்களுக்கு வரமாட்டேன், நான் இருட்டிலே வாழ்கிறேன், நான் ஏதாவது ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு வந்தாக்கா அது வந்து அபசகுணம் அப்படின்னு ஒத்துக்குமா சொல்லுங்கள்? எந்த பொண்ணாவது ஒத்துக்குமா? எந்த பொண்ணுகிட்டே அது போய் சொல்லு, செருப்பை கழட்டி அடிக்கும். அப்படி செருப்பை கழட்டி அடிக்கிற ஒரு எந்த ஒரு பெண்ணுமே பெரியாரோட பேத்தி தான். அது பெரியாரோட கொள்கை தானே. அந்த கொள்கையை மீறிட்டு அந்த எந்த பொண்ணாவது இங்கே இருக்க சொல்லுங்க. ஏன் பார்ப்பனர் பிரிவில் இருக்கிற பெண்களையே இருக்கட்டுமே, நான் பார்த்துருக்கேன். அந்த ச ஒரு ஒரு மாதிரி காவி கலர் புடவையை கட்டிட்டு, வெள்ளை ஜாக்கெட்டு காவி கலர் புடவையை கட்டிட்டு மொட்டை அடிச்சு விட்ருவாங்க. நான் பார்த்துருக்கேன். ஏன்னா நான் சின்ன பிள்ளையில அக்ரஹாரத்தில் வாழ்ந்தவன், எனக்கு தெரியும். இப்போ யாரையாவது வச்சிருங்க பார்ப்போம். அப்படி வைக்கும் பொழுது எந்த பெண் எதிர்த்தாலும் அவ பெரியாரோட பேத்தி தான். நீ படிக்கவே கூடாதுன்னு ஏதாவது பொண்ணுகிட்ட நீ சொல்லுங்க, படிக்கக்கூடாதுமா, பெண்கள்லாம் படிக்கக்கூடாது, நம்ம சாஸ்திரப்படி படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுங்க. அதை ஏற்றுக்கிட்ட பெண் தான் பெரியாரை எதிர்க்கணும். எதை நான் படிக்கலை, படிக்கிறதுங்கிறது நம்ம இந்து சமுதாயத்துக்கு ச இது கிடையாது, பெண்கள் படிக்கக்கூடாது அப்படின்னு அதை ஏற்றுக்கிற பெண் அது பெரியாரை திட்டலாம், அதுக்கு நூறு பெர்சன்டேஜ் தகுதி இருக்குது பெரியாரை திட்டுறதுக்கு. ஆனால் நீ படிக்கக்கூடாதுன்னு சொல்லி உன்னை செருப்பை கழட்டி அடிச்சதுன்னா அதுவும் பெரியாரோட பேத்தி தான்.
இன்னைக்கு குழந்தை பெக்கணும்னாலே புருஷன் பர்மிஷன் கேட்கணும். ஒரு காலகட்டத்தில் கிடையாது. வருவான் அவன் பாட்டுக்கே என்ன கம்மங்க கம்மங்குலையில் காஞ்ச மாடு பூந்த பூந்த மாதிரி பூந்துட்டு போயிடுவான். பத்து பதினஞ்சு பிள்ளைங்களை பெற்றுட்டு இருப்பாங்க. அந்த பெண்களுக்கு அந்த பிள்ளைய பெக்கிறதுக்கான அந்த கெப்பாசிட்டி அந்த நேரத்தில் இருக்கா, அவங்களோட உடல்நிலை எப்படி இருக்குது, அதெல்லாம் பார்க்க மாட்டான். இஷ்டத்துக்கு மேய்ஞ்சிட்டு போயிடுவான். இன்னைக்கு முடியாதே. அப்படி பெண் பெண் குழந்தை பெக்கிறதுக்கே ஒரு கணவன் வந்து பெண் அந்த தன்னுடைய மனைவிட்ட பர்மிஷன் வாங்கி தான் குழந்தை பெக்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருந்தாலே அவங்க பெரியாரோட பேத்தி தானே. வேலைக்கு போகக்கூடாத பெண்கள்லாம் ஒரு காலகட்டத்தில் வீட்டில் அடுப்படியில் தானே இருக்கணும். மறுபடியும் ஆக்குங்க, நம்ம சாஸ்திர சம்பிரதாயம் படி வேலைக்கெல்லாம் எந்த பெண்ணும் போகக்கூடாது, வீட்டில் அடுப்படியில் வீட்டு வேலையை தான் சாணி தெளிச்சுக்கிட்டு வீட்டு வேலையை தான் பார்க்கணும் அப்படின்னு எந்த பெண்ணுக்கிட்டையாவது நீங்கள் சொல்லுங்கள். அதை ஏற்றுக்கிட்டு வீட்டில் ஆமாம் நான் அப்படி தான் இந்த இந்து கலாச்சாரப்படி நான் வேலைக்கெல்லாம் போக மாட்டேன், வீட்டில் அடுப்படியிலே இருந்துடுறேன் அப்படின்னு எந்த பொண்ணாவது சொன்னுச்சுன்னா அந்த பொண்ணுக்கு பெரியாரை திட்டுறதுக்கு நூறு பர்சன்டேஜ் தகுதி இருக்குது. உன்னை நீ அந்த மாதிரி சொல்கிற உன்னை செருப்பால் அடிச்சுதுன்னா அந்த பொண்ணும் பெரியாரோட பேத்தி தான். கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய மாறிக்கிட்டு இருக்கு, இன்னும் மாறிடும். பெரியாரோட கொள்கையை ஏற்றுக்கிட்ட குரூப்பு தான் இங்கே நைன்டி நைன் பர்சன்டேஜ், இன்னும் சொல்லப்போனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். சில கொள்கைகளை ஏற்றுக்கல, அவ்வளோதான். சரி, ஏன் இந்த பாட்டு, இந்த பாட்டில் இசைவாணி பாடின பாட்டில் அந்த பெண்ணியமும் பெண்ணுடைய உரிமையும் அப்படிதான் இருந்துச்சு. ஏன் இதை இவங்க எதிர்த்தாங்க, எதிர்த்து ஒரு பாட்டு போட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்க, நான் பெரியாரோட பேத்தி அப்படின்ற ஒரே ஒரு வார்த்தை தான். அவங்களுக்கு வேற எங்கேயும் அவங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லை, அந்த ஒரே ஒரு வார்த்தை தான். பெரியாரோட பேத்தின்ன உடனே அவங்களுடைய மற்ற புலன்கள்லாம் இதுவாகி செத்து போச்சு. ஆறு அறிவுலாம் செத்து போச்சு, அஞ்சு அறிவு செத்து போச்சு. அதுக்கு அவங்க அந்த வன்மத்தை கக்கியிருக்கிறாங்க. சொரியானே அப்படின்றதே தனி மனித தாக்குதல். அவருடைய அந்த மணியம்மையுடைய விஷயத்தை பேசுறது அது மிகப்பெரிய அறிவழித்தனம். ஏன்னா மணியம்மைக்கு அப்போ முப்பது வயசு, அப்போல்லாம் எட்டு வயசுலேயும் ஆறு வயசுலேயும் பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணு பதினெட்டு இருபது வயசை தொடறதுக்குள்ள நாலஞ்சு புள்ள பெற்றுரும். ஏன்னா அந்த முப்பது வயசுலலாம் அது கிழவி ஆகிடும், அடுத்த பேர புள்ளைய பார்த்துரும். அந்த மாதிரியான காலகட்டத்தில் மணியம்மையை அவங்க வந்து திருமணம் பண்ணியிருக்காங்க. இது அவங்களுடைய இண்டிவிஜுவல். ஒருவேளை அடைச்சி அடித்து உதச்சி கட்டுப்படுத்தி பயமுறுத்தி ஒரு கட்டாய சூழ்நிலையை ஏற்படுத்தி அவர் பண்ணியிருந்தாருன்னா எல்லாருமே சேர்ந்து எதிர்க்கலாம் பெரியாரை. அது இல்லையே. நீங்கள் அதை எதிர்க்கிறதுக்கு காரணம் என்ன? உங்களுக்கு வேற வழி இல்லை, வேற தெரியல. எவனோ ஒருத்தன் உங்கள் காதில் ஓதி விட்றான்ல, அதை வச்சுக்கிட்டு நீங்கள் எதிர்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஜென்ரலாக யோசிச்சு பாருங்க. நீங்கள்லாம் எந்த அளவு கடவுளை படிச்சுட்டு கும்பிட்றீங்களோ அதை விட நூறு மடங்கு அதிகமாக கடவுளை தெரிஞ்சுக்கிட்டவர் பெரியார். அவரு தான் எதிர்த்தார், கடவுளை எதிர்த்தார். இதில் இன்னொரு பெரிய கூத்து என்ன தெரியுங்களா? கடவுளை கும்பிட்டவெல்லாம் வா கோவில் உள்ள எல்லாரும் போகலாம், எல்லாருக்குமான இடம்ட்டு இங்கே போராடுறதுல வரல. ஒருத்தர் ரெண்டு பேரை உடனே தூக்கிட்டு வந்துருவீங்க, அந்த ஒருத்தர் ரெண்டு பேர் சமுதாயம் கிடையாது. ஆனால் அவரு போராடினார்ல கடைசி வரை, எந்த இடத்துக்கு போனாலும் மக்களுக்கான கருத்தை சொல்றதுலேயே இருந்தார்ல. யாரு? இத்தனைக்கு கடவுள் இல்லைன்னு சொன்னவர். இவனும் கும்பிடணும், இவனுக்கும் அந்த மரியாதை வேணும். அவருக்கு கடவுளை நீ கும்பிடுற நம்புற அதெல்லாம் இல்லை, சக மரியாதை வேண்டும் சமுதாயத்தில். அதைத்தான் அவர் வந்து போராடிக்கிட்டு இருந்தார். அது அதை கிடைக்கணும்னு தான் அவர் வந்து அவ்வளோ உயிர் போகிற வர அவர் வந்து பேசிகிட்டு இருந்தார். இதெல்லாம் எப்போ புரிஞ்சுப்பாங்கன்னு தெரில. ஸோ அப்போ இந்த இசைவாணி பாடின பாட்டுக்கும் அடுத்ததுக்கு எதிராக வந்த அந்த பாட்டுக்கும் உள்ள நடுநிலையாக பார்த்தோம்னா, இந்த எதிராக வந்த பாட்டு இருக்குல்ல, அது ஆத்திக மனோநிலையில் இருந்தவங்களுடைய வன்மம், அவங்களுடைய குதர்க்க புத்தி, எப்படியாவது இழிவுபடுத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணம். அப்படி தான் இந்த பாட்டை பாடியிருக்கிறாங்க. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இதுக்கு முன்னாடி சொன்னேன்ல, பெரியாரை எதிர்க்க தகுதி யார் யாருக்கெல்லாம் இருக்குன்னாக்க, கணவன் இறந்துட்டா மொட்டடிச்சுக்கிட்டு அந்த வெள்ளை புடவையை கட்டிட்டு வீட்டில் உட்கார்றதுக்கு எந்த பெண் சம்மதிக்கிறாளோ அந்த பெண்ணுக்கு பெரியாரை திட்டுறதுக்கு உரிமை உண்டு. பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் நான் போக மாட்டேன், நான் படிக்கக்கூடாது, நம்ம எந்த கலாச்சார முறைப்படி சனாதன தர்மப்படி பெண்கள் படிக்கக்கூடாது, நான் அதுபடி வாழ்ந்துக்கிறேன் அப்படின்ட்டு எந்த பொண்ணு இருக்கிறாளோ அந்த பொண்ணுக்கு பெரியாரை விமர்சிக்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உரிமை இருக்குது. கணவன் இறந்த பிறகு நான் மறுகல்யாணம்லாம் நான் பண்ண மாட்டேன், முடிஞ்சால் நான் வேணால் தீ குளிக்கிறேன், அதாவது கணவனோட போய் உடன்கட்டை ஏறுறேன் அப்படின்னு எந்த பொண்ணாவது வரிஞ்சு கட்டிட்டு வந்தால் அந்த பொண்ணுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பெரியாரை விமர்சிக்க இது உண்டு. வேலைக்கெல்லாம் போக மாட்டேன், நான் அப்படி வீட்டில் கொத்தடிமையாக இருந்துக்கிறேன், வீட்டை விட்டு வெளில வர மாட்டேன் அப்படின்னு எந்த பொண்ணு இருக்கிறாலோ அவங்களுக்கெல்லாம் பெரியாரை விமர்சிக்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தகுதி உண்டு. இதில் என்ன கூத்துன்னா, பெரியாருடைய அந்த சிந்தனைகளை எல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த பெண்களுமே சேர்ந்து இதெல்லாம் பெரியாரால தான். ஆனால் நிறைய சில பிராமண பெண்களே சொல்லியிருக்காங்க, சில பிராமணர்களே சொல்லியிருக்கிறாங்க, அவரால் தான் நான் இன்னைக்கு இப்படி அப்படின்ற விஷயம்லாம் சொல்லியிருக்காங்க. இந்திரா காந்தி அம்மா சொல்லியிருக்கிறாங்க, அம்பேத்கர் எழுதப்பட்ட சட்டத்தினால்தான் நான் பிரதமராக முடிஞ்சுது அப்படின்ட்டு. அன்னைக்கு அம்பேத்கர் சட்டம் எழுதுனா அன்னைக்கு இந்திரா காந்தி பிரதமர் கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி முதல்ல அதனால் அதனுடைய பயனை அனுபவிக்கிற இந்த கும்பல் இருக்குல்ல, அவங்க முதல்ல தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க என்னன்ட்டு. சபரிமலைக்கு ரெண்டு முறை போனதா சொன்னார்ல, அந்த ரெண்டாவது முறை எதுக்கு போனோன்னாக்கா, அந்த தீபம், அந்த கார்த்திகை தீபம், அதை பார்க்கறதுக்கு தான். மலை மேலே தீபம், அந்த தீபம் எரியும். அது ஒரு கதையை விட்டுருந்தாங்க, அங்கே தானாக எரியும் அப்படி இப்படின்ட்டு. அதுவும் விசாரிச்சா அந்த மலைவாழ் மக்கள் வந்து அங்கே ஒரு சாமியை கும்பிட்டுட்டு கொளுத்துற இது அது தீ, அது அது இங்கே அப்படி தெரியும். அதை வந்து வச்சுக்கிட்டு இங்கே வந்து தீபம் பார்க்க போகிற அது இதுன்ட்டு பாப்பா என்னென்ன வேலையெல்லாம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு அவர் அவர் வந்து ஐய பிராமின், அவர் சொன்ன தகவல், இந்த ஐயப்பனை பற்றி அவர் சொன்ன தகவல் எந்த அளவு அது உண்மை பொய்ன்னுலாம் எனக்கு தெரியாது. ஆனால் அவர் சொன்ன தகவல், ஐயப்பன்றது இந்த வெள்ளைக்காரன் காலகட்டத்தில் அங்கே வந்து இந்த வர்மக்கலையெல்லாம் கற்றுக் கொடுக்குற ஒரு குருவாக இருந்தவராம். இந்த வெள்ளைக்காரனை எதிர்த்துட்டு அங்கே போய் வர்மக்கலை கற்றுக்க போகிறாங்கல்ல, அவங்க வந்து இந்த தேங்காய், அது உள்ள நெய், இந்த சமைச்சு போகிற வழியில் சமைச்சு சாப்பிட்றதுக்கான அந்த பொருள்லாம் திருட்டுத்தனமாக எடுத்துகிட்டு போகிறதாம். அந்த வழிமுறை தான் இப்போ எல்லோரும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அங்கே நடந்து போகிறது. அதுதான் இன்னும் தேங்காய் விடுற நெய்யை வச்சுக்கிட்டு அரிசி எடுத்துக்கிட்டு அந்த ச இதெல்லாம் எடுத்துகிட்டு அதெல்லாம் சா அவங்க போகிற இடத்துல சமைச்சு சாப்பிட்றதுக்காக எடுத்துக்கிட்டு போன விஷயம் அது. அதை தான் இப்போ ஃபாலோ பண்ணுறாங்க. அங்கே போய் அந்த ஐயப்பன்ற அவர்கிட்ட வந்து வர்மக்கலை கற்றுக்கிட்டு சில கலரியிலேருந்து நிறையா விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டு வந்து வெள்ளைக்காரனை எதிர்த்து போரிடுறதுக்காக அவங்களாம் கற்றுக்கிட்டாங்க. அப்படி அதாவது வெள்ளைக்காரன் இங்கே வந்து ஆட்சி அமைக்க ஆரம்பித்தான்ல, அவனுடைய அதிகாரத்துக்கீழ வந்துச்சுல அந்த காலகட்டத்தில். அப்படி ஒரு தகவல் சொன்னார். பட் அது எந்த அளவு உண்மை பொய்ன்னு தெரியாது. இப்படி பல மாதிரி பல கதைகள் இருக்குது. அப்புறம் இந்த பெரியார் மணியம்மை அந்த குழந்தைய தத்தெடுத்தார் இல்லையா, எல்லாரும் தத்தெடுத்தார் தத்தெடுத்தார்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் சட்டத்தில் தத்தெடுக்கிறதுன்ற ஒரு ஆப்ஷனே கிடையாது, சட்டமே கிடையாது. பெண் பிள்ளையை தத்தெடுக்கிறது கிடையாது. அப்போ சின்ன பிள்ளையிலேருந்து வளர்த்தாங்க, அவ்வளோதான் வளர்த்துருக்காங்க. அப்போ கூட வளர்த்துட்டா கல்யாணம் பண்ணலாமா அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் கேனத்தனமான கேள்வியாக கேட்பீங்க. இந்த கல்யாணன்றது எதுக்கு பண்ணினாங்க அப்படின்ற புரிதல் இல்லாமல் கேட்குற அந்த அறிவுகிட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. இப்போ இதை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னை நாத்திகன்ற ஒரு முத்திரை குத்துவீங்க. உங்களெல்லாம் தாண்டி எனக்கு கடவுளை பற்றின புரிதல் நிறைய இருக்குது. நான் பல சித்தர்களையும் பல மகான்களையும் அவங்களாம் என்ன சொன்னாங்கன்றதை உள்வாங்கி கடவுள்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு நபர் நான். அதனால் நான் கடவுள் இல்லைன்னு சொல்கிற ஆள் கிடையாது. கடவுளை பற்றி பேசணும்னா அதுக்கு இன்னும் நிறையா டைம் வேணும். அதனால் அது இன்னொரு பதிவில் போடுறேன். அதனால் உடனே எனக்கு நாத்திக பட்டம் குத்தாதீங்க. நான் நாத்திகன் கிடையாது, ஆனால் பகுத்தறிவாளன், ஞாபகத்தில் வச்சுங்க. ஸோ இந்த ரெண்டு பாட்டையும் கம்பேர் பண்ணால் இந்த ரெண்டாவதாக I am sorry சொரியானேன்னு வந்த பாட்டு மிகவும் கண்டிக்கத்தக்க ஒன்று, அது வருந்தத்தக்க ஒன்று. நன்றி.